அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டுக்கிறேன், was the first director general of Archaeological Survey of India அப்படின்னு கேட்குறோம். யார் இந்திய தொல்லியல் துறையின் முதல் தலைமை இயக்குனர்? Sir Alexander Cunningham. அப்போ இந்த Lord Canning in the time of the founding of Archaeological Survey of India, Lord Canning was the Viceroy General of India. இந்தியாவுடைய வைஸ்ராய் ஜெனரலாக அவர் தான் இருக்கிறார். ஜேம்ஸ் பிரின்செப் வந்து அசோகனுடைய கல்வெட்டுகளை படித்து கூறியவர். அசோகனுடைய கல்வெட்டை படித்தவர்னாலே ஜேம்ஸ் பிரின்செப் மட்டும்தான், வேற யாரும் அதுக்கு வரப்போகிறதே கிடையாது. அதுக்கடுத்து வில்லியம் ஜோன்ஸ் யாரு? ஆர்கியாலஜிக்கல் சர்வே அப்படிங்கிறதுல நம்ம சொன்னோம் பாருங்க, ஏசியாட்டிக் சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஆசியா சங்கத்தினுடைய முதல் தலைவர் இவர் தான். ஆயிரத்தி எழுநூத்தி ஐ எண்பத்தி நான்குல ஆசியா சங்கம், பின்னாடியும் கொடுக்குறேன் வரிசையாக வருது, இருந்தாலும் அங்கங்கே நம்ம வந்து டக்கு டக்குன்னு நம்ம வந்து ரீகால் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் தான் நம்ம சொன்னவர். ஓகே.